கோவையில் ஜெம் மருத்துவமனை சார்பாக பத்தாவது லாப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மாநாடு. ஜெம் மருத்துவமனை சார்பாக பத்தாவது லாப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மாநாடு நடைபெற்றது. அதன் சிறப்பம்சமாக மார்பக புற்றுநோய் அறுவை சிகிச்சை தொடங்கி வைக்கப்பட்டது. ஜெம் மருத்துவமனை தனது பத்தாவது பதிப்பான லாப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மாநாடு ஜெம் லாப்ராசர்ச் நிகழ்ச்சியை சிறப்புடன் தொடங்கி வைத்துள்ளது. இந்தியா மற்றும் அண்டை நாடுகளிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த நான்கு நாள் அறிவியல் மாநாட்டில் பங்கேற்கின்றனர். நவம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் நேரடி அறுவை சிகிச்சைகள், முக்கிய உரைகள், நடைமுறை பயிற்சி அமர்வுகள் மற்றும் தேசிய மற்றும் சர்வதேச நிபுணர்கள் வழிநடத்தும் கருத்தரங்குகள் இடம்பெறுகின்றன. ஏழு வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த பத்து புகழ்பெற்ற சர்வதேச பேராசிரியர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பதன் மூலம் இது இப்பகுதியில் இந்த மாநாடு நடைபெறும் குறைந்தபட்ச ஊடுருவல் அறுவை சிகிச்சை துறையின் மிக முக்கியமான நிகழ்ச்சிகளில் ஒன்றாக திகழ்கிறது. கல்வி, புதுமை மற்றும் ஒத்துழைப்பு கற்றல் மூலம் அறுவை சிகிச்சை சிறப்பை மேம்படுத்துவதற்கான ஜெம் மருத்துவமனையின் அர்ப்பணிப்பை இந்த நிகழ்ச்சி எடுத்துக்காட்டுகிறது. ஜெம் புற்றுநோய் மையத்தில் மார்பக அறுவை சிகிச்சை பிரிவு தொடக்கம் மாநாட்டின் போது முழுமையான புற்றுநோய் சிகிச்சையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக ஜெம் புற்றுநோய் மையம் தனது புதிய மார்பக அறுவை சிகிச்சை பிரிவை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தது. அதிநவீன வசதிகளுடன் கூடிய இந்த சிறப்பு பிரிவு நுரையீரல் புற்றுநோய் மற்றும் பல்வேறு தீங்கற்ற மார்பக நோய்களுக்கு முழுமையான சிகிச்சை அளிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. நெஞ்சு மற்றும் நுரையீரல் கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு மேம்பட்ட பன்முக சிகிச்சை அளிக்கும் மையத்தின் திறனை இது கணிசமாக வலுப்படுத்தும். தேசிய மருத்துவ ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அபிஜாத் செத் இந்த புதிய பிரிவை திறந்து வைத்தார். இது இப்பிராந்தியத்தில் சிறப்பு அறுவை சிகிச்சை சேவைகளின் விரிவாக்கத்தில் முக்கியமான தருணமாக அமைகிறது. ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு மற்றும் ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன் ராஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நோயாளிகளின் சிகிச்சை மார்பக முடிவுகளை மேம்படுத்துவது சிறப்பு சிகிச்சையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். இந்த சிறப்பு மார்பக அறுவை சிகிச்சை பிரிவின் தொடக்கம் குறைந்தபட்ச ஊடுருவல் அறுவை சிகிச்சை துறையை முன்னேற்றுவதற்கு புதுமை, பயிற்சி மற்றும் நெறிமுறை மருத்துவ நடைமுறையை இணைக்கும் எங்கள் பிரதிபலிக்கிறது என்று அவர்கள் தெரிவித்தனர்.